தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை சவக்குழியில தள்ளுற அளவுக்கான ஒரு முக்கியமான ஒரு நடவடிக்கையை பிரான்ஸ் நாட்டினுடைய அதிபர் இமானுவேல் மேக்ரான் செஞ்சிருக்காரு. இதை கேட்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும், இருந்தாலும் இதை நம்பிதான் ஆகணும். அந்த அளவுக்கு பிரான்சுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அழுத்தம் என்ன? பிரான்ஸை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக பிரிட்டனும் ஒரு முக்கியமான ஒரு நடவடிக்கையை எடுக்க போறாங்க. இதுல ஈரானினுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கு, இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பிரான்ஸ் நாட்டினுடைய அதிபர் இமானுவேல் மேக்ரான் இன்னைக்கு தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்துல வந்து ஒரு கடிதத்தை வெளியிட்டிருந்தாரு. அந்த கடிதத்துல கடந்த ஜூன் மாதம் அன்னைக்கு பாலஸ்தீனத்தினுடைய அதிபரான முகமது அப்பாஸ் அவர்கள் ஒரு லெட்டரை வந்து எழுதியிருந்தாங்க. அந்த ஒரு லெட்டருக்கு வந்து பதில் சொல்லும் விதமாக அந்த ஒரு லெட்டரை வந்து இமானுவேல் மேக்ரான் வெளியிட்டிருந்தார். அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்றத இப்போ தமிழ்ல பார்க்கலாம். மரியாதைக்குரிய அதிபர் அவர்களே, கடந்த ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேதியிலான உங்கள் கடிதத்தில் பாலஸ்தீன அதிகார சபை தீவிரவாதத்திற்கும் யுத்தத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்து நிலையான மற்றும் நீடித்த சமாதானத்துக்கான முயற்சியாக பிரான்சும் சவுதி அரேபியாவும் இடம்பெறும் வகையில் அமைதிக்கான திட்டங்களை முன்வைத்திருப்பது குறித்து தெரிவித்தீர்கள். கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஹமாஸ் நடத்திய பயங்கரவாத தாக்குதலை நீங்கள் கடுமையாக கண்டித்து அவர்கள் பிணைய கைதிகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் ஹமாஸ் கையில் இருக்கும் ஆயுதங்களை பறிமுதல் செய்யப்பட வேண்டும் மற்றும் அவர்கள் காசாவின் ஆட்சியிலிருந்து விலக வேண்டும் என்று வலியுறுத்தினீர்கள். பாலஸ்தீன அதிகார சபை காசா உட்பட அனைத்து பாலஸ்தீன பகுதிகளிலிருந்தும் முழுமையான ஆட்சி பொறுப்புகளை ஏற்க தயாராக இருப்பதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிபர் மற்றும் பொது தேர்தல்களை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் எதிர்கால பாலஸ்தீன அரசின் நம்பகத்தன்மையை உயர்த்தும் வகையில் ஆட்சி மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்படும் என்றும் நீங்கள் உறுதியளித்துள்ளீர்கள். நீங்கள் விரும்பும் பாலஸ்தீன நாடு ஆயுதமற்றதாகவே இருக்க வேண்டும் என்று நீங்கள் வலியுறுத்தினீர்கள். இந்த துணிச்சலான முடிவுகளை நான் பாராட்டுகிறேன். பாலஸ்தீனமும் இஸ்ரேலும் அமைதி மற்றும் பாதுகாப்புடன் வாழும் இரண்டு அரசு தீர்வு ஒன்றே பிரான்ஸ் நிலைத்த மற்றும் நீடித்த சமாதானத்திற்கு ஒரே வழியாக பார்க்கிறது. கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல் மற்றும் அதன் தொடர்ச்சியாக இஸ்ரேல் காசா மீது நடத்தி வரும் தொடர்ச்சியான போர்களால் இரு பக்கத்திலும் மிகப்பெரிய அளவுக்கான மனித இழப்புகள் என்பது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் தற்பொழுது நிலைமையை பார்க்கும் பொழுது அரசியல் தீர்வு வெகு தொலைவில் இருப்பதைப் போல் தோன்றுகிறது. அந்த நிலைக்கு நான் ஒப்புக்கொள்ளவில்லை.
பாலஸ்தீன மக்களின் நியாயமான விருப்பங்களை நிறைவேற்ற அனைத்து வகையான வன்முறைகளையும் பயங்கரவாதத்தையும் முடிவுக்கு கொண்டு வர இஸ்ரேலும் மத்திய கிழக்கு நாடுகளும் அமைதியோடு வாழ ஒரே தீர்வு அவசியமாக உள்ளது. இந்த நோக்கத்திற்காக பிரான்சும் சவுதி அரேபியாவும் ஐநாவில் ஏற்பாடு செய்யும் உயர்மட்ட மாநாட்டின் வழியாக இரு நாடுகள் தீர்வை நடைமுறைப்படுத்துவதே முக்கிய குறிக்கோளாகும். இந்த சூழலில் நீங்கள் எடுத்துள்ள உறுதிமொழிகளை அடிப்படையாக கொண்டு வரும் செப்டம்பர் மாதம் ஐநா பொது சபையில் கலந்து கொள்ளும் போது பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக பிரான்ஸ் முழுமையாக அங்கீகரிக்கும் என நான் பெருமையுடன் அறிவிக்கிறேன். இதன் மூலம் மத்திய கிழக்கில் அமைதிக்கான ஒரு வலுவான நிலைப்பாட்டை பிரான்ஸ் எடுத்துக்கொள்கிறது. மேலும் இதே நோக்கமுடைய நாடுகளுடன் இணைந்து செயல்பட தயாராக உள்ளது. இதற்கேற்ப காசாவில் உடனடி போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வருவதும், ஹமாஸ் வைத்திருக்கும் கைதிகளை விடுவிப்பதும், ஹமாஸ் ஆயுதங்களை கைவிடுவதும், பாலஸ்தீன அதிகார சபையின் ஆதிக்கம் அனைத்து பகுதிகளிலும் உறுதிப்படுத்தவும் எனக்கு மிகவும் முக்கியமானதாக உள்ளது. நீங்கள் எடுத்துள்ள உறுதிமொழிகளை நான் கவனித்துக் கொள்கிறேன். பாலஸ்தீன மக்கள் மற்றும் இஸ்ரேல் மக்களுக்கு இடையில் நீடித்த அமைதி ஏற்படு நீடித்த அமைதி ஏற்பட உங்கள் உறுதியான நடவடிக்கைகளை எதிர்நோக்குகிறேன். உங்களுக்கான என் ஆத்மார்த்தமான மரியாதைகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் இமானுவேல் மேக்ரான் பாலஸ்தீன அதிபரான முகமது அப்பாஸுக்கு எழுதியிருக்கக்கூடிய ஒரு கடிதம். அப்போ இந்த கடிதத்துல அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஹமாஸ் கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் வந்து விடுவிக்கணும். அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து பாலஸ்தீனத்துல தேர்தலும் வந்து நாங்க நடத்துறோம் அப்படின்றதையும் பாலஸ்தீன தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, ஹமாஸ் முதல்ல இருந்தே சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் முழுமையான போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு விஷயம் தான். பாலஸ்தீன அரசும் அதுதான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஹமாஸை பொறுத்த வரைக்கும் காசா பகுதியில அவங்களுடைய ஆதிக்கத்தின் கீழே இருக்கு. அதுவே மேற்கு கரையான வெஸ்ட் பேங்க்ல வந்து பாலஸ்தீன லிபரேஷன் ஆர்கனைசேஷன் அவங்க கண்ட்ரோல்ல தான் அந்த பகுதியும் இருக்கு. ஆனா ரெண்டு பகுதியுமே முகமது அப்பாஸ் அவர்கள் தான் அதிபராக இருக்காரு. ஸோ அவர் வந்து சில விஷயங்கள் தற்காலிகமாக ஒரு தீர்வு வந்து பாலஸ்தீனத்துக்கு தேவையா இருக்கு. ஏன்னா தற்பொழுதைய சூழல்ல மிகப்பெரிய அளவுக்கான இழப்புகள் காசாவுக்கு ஏற்பட்டிருந்தனால இந்த ஒரு நிலையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த ஒரு தீர்வை வந்து அவங்க வைக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை மையப்படுத்தி தான் இமானுவேல் மேக்ரான் இப்படி ஒரு கடிதத்தை எழுதியிருக்காங்க. வரக்கூடிய செப்டம்பர் மாதத்துல ஐநாவில் வரக்கூடிய அந்த தீர்மானத்துல பாலஸ்தீனத்தை ஒரு நாடா நான் அங்கீகரிப்பேன் அப்படின்றதையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஸோ இந்த விஷயம்தான் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க அமெரிக்காவுக்கு சார்பாக இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்காங்க. கடந்த காலங்களில் இஸ்ரேலுக்கு பல்வேறு விதமான ஆயுத உதவிகளையும் செஞ்சிருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய பிரான்ஸ் இன்னைக்கு ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, கடந்த ரெண்டு வருடங்களாகவே பிரான்ஸ்ல இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கு. அதோட விளைவா சமீபத்துல நடந்த பிரான்ஸ் தேர்தலில் கூட இமானுவேல் மேக்ரானினுடைய கட்சி மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவை சந்திச்சிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து தக்க வச்சுக்கணும், குறிப்பாக தன்னுடைய அரசியலை தக்க வச்சுக்க வேண்டிய ஒரு நிலைமையில இமானுவேல் மேக்ரான் ஆளாக்கப்பட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய பல எதிர்கட்சிகளுமே இந்த ஒரு விஷயத்தை வந்து கையில எடுத்திருக்காங்க. அப்போ போருக்கு எதிரான மனநிலை அப்படின்றது வந்து ஐரோப்பா முழுவதுமே அதிக அளவுக்கு பரவி இருக்கு. ஸோ இந்த ஒரு அழுத்தம் தான் இன்னைக்கு இமானுவேல் மேக்ரானை இந்த ஒரு முடிவை எடுக்கிறதுக்கான ஒரு காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. இமானுவேல் மேக்ரான் மட்டும் கிடையாது, பிரிட்டன் பிரதமருமே பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நிலைமையை நோக்கி தள்ளப்பட்டிருக்காங்க. பிபிசி வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி குறிப்புல மிகப்பெரிய அளவுக்கான அழுத்தம் வந்து யுனைடெட் கிங்டம், அதாவது இங்கிலாந்துக்கு நோக்கி வந்து கொண்டிருக்கு. ஏன்னா பிரிட்டனினுடைய அந்த வெளியுறவு கொள்கையில வந்து பல்வேறு கட்சியை சேர்ந்த நபர்களும் இருப்பாங்க. அவர்கள பலரும் வந்து பாலஸ்தீனத்தை ஆதரித்தே தீரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது மட்டும் இல்லாம லேபர் கட்சி, தற்பொழுது ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய லேபர் கட்சியில இருக்கக்கூடிய அந்த எம்பிக்களுமே பலரும் வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரித்தே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடை நோக்கி இப்போ வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயமுமே இப்போ பிரிட்டனுக்கும் ஒரு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அழுத்தமாகவும் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிலைமைக்கும் இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இமானுவேல் மேக்ரானினுடைய அந்த எக்ஸ் பதிவிலேயே ஒரு விஷயத்தை தெளிவாக குறிப்பிட்டிருந்தாரு. பிரான்ஸ் நாட்டினுடைய மக்கள் மத்திய கிழக்குல அமைதிக்காக விரும்புறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கோட் பண்ணியிருக்காரு. இந்த விஷயம் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு எச்சரிக்கையாக எல்லா நாடுகளுக்குமே வந்திருக்கு. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் காசாவுக்கு எதிராக மட்டும் அவங்க போர் தொடுக்கல, சிரியாவுக்கு எதிராக தொடுக்கிறாங்க, ஈரானுக்கு எதிராக தொடுக்கிறாங்க, லெபனானுக்கு எதிராகவும் தொடுக்கிறாங்க. அப்போ லெபனான்ல வந்து பிரான்ஸ் நாட்டினுடைய மக்கள் அதிக அளவுக்கு இருக்காங்க. அப்போ ஒருவேளை இஸ்ரேல் வந்து தங்களுடைய சுயலாபத்துக்காக லெபனான் மேல ஒரு பெரிய தாக்குதல் நடத்தி அங்க நூற்றுக்கும் மேற்பட்ட பிரான்ஸ் நாட்டினர் ஒருவேளை இறந்து போனாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பின்னடைவு, மிகப்பெரிய அளவுக்கான அழுத்தம் வந்து இமானுவேல் மேக்ரானுக்கும் சரி பிரான்சுக்கும் சரி ஏற்படும். அப்போ கொள்கை ரீதியாக இவர்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலுமே எல்லாருமே அவங்களுடைய வர்க்க நலனை பாதுகாக்கிறதுக்கு எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படின்றது இதன் மூலமாக நமக்கு தெளிவா தெரியுது. எல்லாரும் ஒரே கொள்கை உடையவங்க தான், ஆனாலும் இந்த விஷயத்துல இஸ்ரேலுக்கு எதிராக இப்போ பிரான்ஸ் வந்து இறங்கியிருக்காங்க. அதே போல நாளைக்கு பிரிட்டனும் மற்ற ஐரோப்பிய நாடுகளும் இறங்குவாங்க. பிரான்சினுடைய இந்த ஒரு நடவடிக்கைக்கு அமெரிக்கா வழக்கம் போல மிகப்பெரிய அளவுக்கான எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்கா தரப்புல இருந்து சொல்றது, இந்த விஷயத்தை நாங்க கடுமையாக நிராகரிக்கிறோம், அது மட்டும் இல்லாம இந்த முடிவானது பொறுப்பற்ற தன்மையில எடுக்கப்பட்டது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுவே இஸ்ரேல் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரானினுடைய அந்த குழுக்களை ஊக்குவிக்கும் விதமா இந்த ஒரு விஷயம் இருக்கு, அது மட்டும் இல்லாம தீவிரவாதத்தை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு செயலாகவும் பிரான்சினுடைய இந்த நடவடிக்கை இருக்கு அப்படின்றதையும் இஸ்ரேல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் காசாவுக்கு எதிராக கடந்த ஒரு ஒரு வருடமாகவே மக்களை பட்டினி போட்டு சாவடிக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம்தான் உலக அளவுல மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் எழுவதற்கான காரணமாகவும் இருக்கு. ஏன்னா பிரான்ஸ்ல நடந்த போராட்டமும் சரி, அல்லது பெலாரஸ்லயா இருக்கட்டும், அல்லது ஜெர்மனிலையா இருக்கட்டும், இந்த எல்லா ஐரோப்பிய நாடுகள்லையுமே இஸ்ரேலுக்கு எதிரான மனநிலை அப்படின்றது ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. இந்த ஒரு விஷயம்தான் இன்னைக்கு ஐரோப்பாவை பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போகக்கூடிய ஒரு நிலைமையாக மாத்திருக்கு. இந்த நிலையில ஈரான் இந்த விஷயத்துல அவங்களுடைய பங்களிப்புன்றது ரொம்பவே அதிகமா இருக்கு. ஏன்னா ஈரான் வந்து காசாவுக்கு வந்து பல்வேறு விதமான உதவிகளை மறைமுகமாக செஞ்சுட்டு வந்தாங்க. இதை தாண்டி வெளிப்படையாகவே இஸ்ரேலினுடைய இந்த போக்கை தொடர்ச்சியாக கண்டிச்சுட்டு வந்திருந்தாங்க. இதை தாண்டி ஐநா மன்றத்துல இஸ்ரேலுக்கு எதிராக பல்வேறு விதமான தீர்மானங்களை கொண்டு வர்றதுக்கு ஈரான் ஒரு முக்கிய காரணமாக இருக்கு. அது ஈரான் அரசு அப்படின்றத தாண்டி ஈரான் நாட்டினுடைய மக்களினுடைய கூட்டு மனசாட்சி தான் காசா மக்களுக்கு ஆதரவாக அந்த அரசை வந்து தொடர்ச்சியாக போராட வைக்குது. ஸோ இந்த நிலைமையில தான் இன்னைக்கு பிரான்சினுடைய இந்த முடிவுக்கு இவ்வளோ பெரிய ஒரு காரணமாக அமையுது. பிரான்ஸ் நாட்டினுடைய அதிபர் இமானுவேல் மேக்ரானினுடைய இந்த முடிவு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இதன் மூலமாக இஸ்ரேல் இறங்கி வருவாங்களா? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.